எனக்கு ஆயுட்காலம் முழுவதும் எனக்கு சர்க்கரை நோயே வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான டயட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மரபு உணவுகளில் காட்டியான அரிசி, கருங்குருவை அரிசி, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா புழுங்கல், கருடன் சம்பா அரிசி, இந்த அஞ்சையும் வந்து முறையாக பயன்படுத்தினாங்க அப்படின்னா இன்னைக்கு இல்லை என்னைக்குமே வந்து அவங்களுக்கு வந்து உடம்புல மேக நீர், அதாவது நம்ம சர்க்கரை அப்படிங்கிற வந்து விஷயமே இருக்காது. காலை மற்றும் இரவு இரண்டு வேளையுமே கருப்பு கவுனி அரிசியோ இல்லாட்டினா காட்டியானம் கருங்குருவை அரிசிகளில் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு மதியம் சீரக சம்பா புழுங்கல்லையோ கருடன் சம்பா அரிசிலையோ சாதம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு மேலே என்ன பண்ணலாம், பேலன்ஸ்டு டயட்டாக கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் காலையில் வந்து காய்கறி பொரியல் நிறையா வச்சு சாப்பிடணும் கஞ்சியில். நைட்டும் காய்கறி பொரியல் அதிகமாக வச்சு சாப்பிடணும். மதியம் நீங்கள் சாப்பிடும்போது ஒரு மடங்கு சாப்பாடு, இரண்டு மடங்கு காய்கறி பொரியல், ஒரு மடங்கு வந்து நம்ம பருப்பு வகைகளை எடுத்துக்கணும். புரோட்டீன் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பட் அந்த பருப்பு வகைகள் சாப்பிடும்போது நமக்கு என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா அது நல்லா செரிமானம் ஆகிறதுக்கு மிளகுத்தூள் அதிகமாக சேர்த்தணும், பூண்டு அதிகமாக சேர்த்தணும், பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்தணும். இது எல்லாமே வந்து ஒரிஜினலாக இருக்கணும். நம்ம மிளகுத்தூள் கடைகளில் வாங்குறது எல்லாமே மிளகுத்தூள் கிடையாது. நீங்கள் வெளியில் போய் வாங்குற பெருங்காயம் எதுவுமே பெருங்காயம் கிடையாது. ஏழு கிராம் பெருங்காயம் எட்நூறுரூவா வரும். அந்த அளவுக்கு வந்து தரமான பெருங்காயத்தூளை பயன்படுத்தும் போது தான் நம்ம உடம்புல இந்த மாதிரியான தொந்தரவுகள் என்றைக்குமே வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியும்.